திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. பாடல் எண் ஏழு, ஓயாதே உள்குவார். ராகம் மலையமாருதம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையில் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயானனம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கள் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.